பூஜைகளும் பண்ணிட்டு வந்தது. அப்படி வந்திருக்கும் போது கன்சீவ் ஆகுது. கன்சீவ் ஆன நேரத்தில் இவனுக்கு ஸ்ட்ரோக் வந்துடும்.
முருகா.
ஸ்ட்ரோக் வந்தோன்னே அதை சொல்லக்கூட அந்த பிள்ளைனால முடியலை. அதை அவன் உணரும் தருவாயில் இல்லை. குழந்தை வந்துருச்சுங்கிறது சந்தோஷப்படுறதா, கணவருக்கு இப்படி ஆயிடுச்சேன்னு வருத்தப்படுறான்னா, அந்த பிள்ளை மாதிரி வருத்தப்பட்டது உலகத்தில் யாருக்கும் அந்த ஒரு சூழ்நிலை வரக்கூடாது. அவ்வளோ வருத்தப்பட்டுச்சு. பேச்செல்லாம் அவனுக்கு வராது. சொல்லி கொடுத்து சொல்லி கொடுத்து அவன் பேச ஆரம்பித்தான்.
முருகா முருகா.
இந்த பிள்ளைதான் அவனுக்கு வார்த்தைகளை சொல்லி கொடுத்தது. அப்படி அதை வச்சு இவன் கொஞ்சம் கொஞ்சமாக பேச ஆரம்பித்து இப்போ அது ஒரு நாற்பத்தஞ்சு பெர்சன்ட் பேசுகிறான். அதுக்கு காரணம் காயத்ரி தான். பூஜைகளும் பண்ணி.